வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி நம்ம துபாயிலேருந்து பார்சிலோனா இந்த ஜம்போ ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். இது வந்து எமிரேட்ஸோட A380. இப்போ போர்டிங் கால் வந்துருச்சு. நம்ம ஃப்ளைட்டில் போர்டிங் ஆக போகிறோம். வாங்க போகலாம். நம்ம தான் லாஸ்ட் ஜோன். நம்ம லாஸ்ட் ஜோன்னா நம்ம இது வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலில் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் ஏர்பஸ் A380யோட இன்டீரியரை காமிச்சிருக்கேன். அந்த ஃப்ளைட்டுக்கும் இந்த ஃப்ளைட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆமாங்க, இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையிலேருந்து துபாய் வந்த ஃப்ளைட்லேருந்து இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நம்ம அந்த ஃப்ளைட்டில் பார்த்துருப்போம், ரொம்ப ப்ரீமியமாக இருந்துச்சு சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து ஓரளவு நார்மலாக தான் இருக்குது. வாங்க இப்போ நம்ம ஜோன் கடைசி ஜோன்னால நம்ம சீட்டு வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்கும். நம்ம சீட்டு எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபைனலாக நம்ம சீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம சீட்டு, 48J Dubai to Barcelona. இப்போ நம்ம சீட்டில் வந்து உக்காந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃப்ளைட்டில் நம்ம விண்டோ வியூவை காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். விண்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்போ லக்கேஜ் லோடிங் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கேபின் ஸ்டூவர்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சோட மெனு வந்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கும் நம்மளோட மெனு வந்துருச்சு, வாங்க பார்க்கலாம்.
Vuelo con destino a Barcelona. Queremos dar una bienvenida especial a nuestros pasajeros miembros del programa Emirates Skywards. Les invitamos a informarnos de cualquier asistencia que podamos brindarles. Muchas gracias.
இப்போ பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் எல்லா ஃப்ளைட்டில் மாதிரி சேஃப்டி வீடியோ வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஃப்ளைட்டும் ரன்வேயை நோக்கி அப்ரோச் ஆக போகுது. இப்போ நம்ம ஃப்ளைட்டு துபாயிலேருந்து பார்சிலோனா போக டைம்னு பார்த்தீங்கன்னா 6 hours 20 minutes போல் மொத்த ஃப்ளையிங் ஹவர்ஸு. இதில் வந்து நம்ம ஒரு குட்டி தூக்கம் போடலாம். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு லஞ்சு இன் பிட்வீனில் சர்வீஸ் பண்ணுவாங்க.
At the touch of your fingers.
இப்போ நம்ம ஃப்ளைட் வந்து ரன்வேல திரும்பி ரன் ஆகிறப்ப இன்டீரியர் உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ தான் மூவ்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஸ்பீடு கூட கூட இன்னும் கொஞ்சம் ஷேக்கிங் கூட தான் இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம ஃப்ளைட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக டேக் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேலே பறக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம படத்தை பார்த்துட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டோம்னா அப்படியே பார்சிலோனா வந்துடும். பாருங்கள், இப்போ எல்லா பேரும் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆனோடனே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தூங்குறவங்க தூங்குவாங்க. முக்கால்வாசி எல்லாரும் தூங்க தான் செய்வாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். எதுவும் வீடியோ எதுவும் பார்க்குறவங்க பார்க்கலாம். விண்டோ வந்து பொதுவாக ஃப்ளையிங்கில் மேலே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து கேபின் ஸ்டூவர்ட் வந்து கவுண்ட் பண்ணி ஃபுட்டை எட்டு வரதுக்காண்டி ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நமக்கு லஞ்சு சர்வீஸ் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, நான் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ தூங்கிட்டு இருந்தனால நம்ம ஸ்கிப் பண்ணியாச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை. அதனால் டைரெக்டாக லஞ்சுக்கு வந்தாச்சு. இது துபாயிலேருந்து பார்சிலோனா போகிற ஃப்ளைட்னால ஃபுட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இந்தியன் ஃபுட்டு இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அஸ் யூஷுவல் ப்ரெட் இருக்கும். வாங்க நம்மளோட மெயின் கோர்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம லஞ்சுக்கு என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா லேம்ப் கறி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இதே இது நம்ம ஊர் ஸ்டைல்னால் அப்படியே மட்டனில் அப்படியே நல்லா குழம்பு வச்சு செம்மையாக பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. வெறும் ப்ரௌன் சாஸ் போட்டு கேரட்டோடு சேர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் இது ஒரு சேலடு. அப்புறம் இது ஒரு ஸ்மால் பேஸ்ட்ரி கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் ப்ரெட்டு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சீஸ் இது பேக்கெட் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். இது வந்து சீஸு. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எமிரேட்ஸை பற்றி சொல்லணும்னா ஃபுட்ஸ் வந்து ரொம்ப எமிரேட்ஸ்லேயும் சரி கத்தார்லேயும் சரி ஃபுட்டு வந்து நிறையாவே ப்ரொவைட் பண்ணுவாங்க. சாப்பிட்ற ஸ்பூன் ஃபோர்க்கு கூட எவ்வளோதான் பேக் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். வாங்க நம்ம இப்போ கேரட்லேருந்து ஆரம்பிப்போம். ஏதோ சாப்பிட பரவாயில்லாமல் இருக்குது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டஸ் வந்து கிளியரன்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ளைட்டு பார்சிலோனாவை நெருங்கிருச்சு பாருங்கள். இதுதான் பார்சிலோனாவோட ஏரியல் வியூ. நம்ம பார்சிலோனா வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம 6 ஹவர் ஃப்ளை பண்ணி ஃபைனலாக பார்சிலோனா ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் நாளைக்கு போய் நம்ம ஷிப்பில் ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ஷிப்பு கூட நிற்கிதுன்னு நினைக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். பார்சிலோனாவில் ஃப்ளைட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்குறத பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி அரௌண்ட் the world video நான் எங்கே போகிறனோ அதே மாதிரி ஷிப் ரிலேட்டடான வீடியோ நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக இப்போ நம்ம சேஃபாக லேண்டிங் ஆயாச்சு. எல்லா பேரும் அவங்கவுங்க லக்கேஜை ப்ரிப்பேர் பண்ணி வெளியே இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. வாங்க நம்மளும் இறங்கலாம்.
Once, not if he has the ground staff.
Barcelona வந்தாச்சு. சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.